இன்னைக்கு என்ன டே? வெட்னஸ்டே. வெட்னஸ்டேனா என்ன கிழமை? புதன்கிழமை. என்ன கிழமை? புதன்கிழமை. காலையில் எல்லாரும் ப்ரெஷ் பண்ணீங்களா? குளிச்சிங்களா? சாப்பிட்டீங்களா? என்னென்ன சாப்பிட்டீங்க ஞாபகம் இருக்கா? என்ன காய் சாப்பிட்டீங்க? குழம்புல என்ன காய் இருந்துச்சுன்னு தெரியுமா? சரி, சொல்றீங்களா? யார்கிட்ட ஃபர்ஸ்ட் கேட்கலாம்? யோசனா. ஆ, யோசனாட்ட கேட்கலாம். யோசனா என்ன சாப்பிட்டீங்க? புளிச்சக்கீரையா? நேற்று புளிச்சக்கீரை சொன்னீங்க, இன்னைக்கு புளிச்சக்கீரையா? புளிச்சக்கீரைனா பிடிக்குமா? Very good. நீங்கள் ஒரு ரைம் சொல்லுங்க. கோடைக்காலம் வந்தது சொல்லுங்க.
கோடைக்காலம் வந்தது, கொட்ட வேல சுத்தது, காலை செப்ப போட்டு கண்ணத்தோட போனேன்னு. மழை காலம் வந்தது, மழை ஒன்று பேஞ்ச கைப்பிடை பிடிச்சு கடைக்கு நான் சொன்னேன்னு. குழு காலம் வந்தது, குந்த காசு சத்தர்குள்ளா போட்டு சபைத்து சொல்லுவேனே.
Very good. Aathichoodi சொல்லுங்க.
ஆத்தி சூடி சிறந்த ஆர்வம் சிற இரவு வழக்கு ஊக்கமது கைவிட என்னை எத்திகளை ஏ பெரி கழிச்சு அயத்துவ ஓர் ஒளி ஒளியே ஒப்புதல் ஒழுகு ஓர் ஒளி ஒளியே அபயம் பேசி அகம் சுருக்கே.
ஒப்புரவு. வெரி குட். கிளாப் பண்ணுங்க யோசனாக்கு. சரி, தவனிதா என்ன சாப்பிட்டீங்க? என்னது? நல்லா சொல்லுங்க, தெரியல. மேகி சாப்பிட்டீங்களா? மேகிலாம் சாப்பிடக்கூடாது. டெய்லி மேகி சாப்பிடுவாங்களா? இன்னைக்கு தான் சாப்பிட்டீங்களா? சரி, நீங்கள் ஒரு ரைம் சொல்லுங்க. இங்கே பார்த்து சொல்லுங்க.
போயிட்டு
Anganwadi baby school best. Very good. Clap பண்ணுங்க தவனிதாக்கு. ரித்விக் என்ன சாப்பிட்டீங்க?
சோறு.
கையெடுங்க, வாயிலிருந்து கையெடுங்க. சாப்பிட்டீங்களா? இதெல்லாம் என்ன சாப்பிட்டீங்க?
பாப்பு.
பருப்பா? பருப்பு சாப்பிட்டீங்களா? Very good. நீங்கள் ஒரு ரைம் சொல்லுங்க. என்ன ரைம் சொல்றீங்க?
அங்க பாலோடு அங்க பாலோடு ஓட்டு மலை காடு கால்குள்ள யாரு அம்மா அம்மா ஏழு ஏழு என்ன சொன்னாரு?
ஆ சொல்லுங்க.
நல்லா படிக்க சொன்னாரு. நான் நல்லா படிப்பேன், நாட்டுக்குள்ள வைப்பேன்.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க இதெல்லாம். ஓகே இல்லையா? நீங்க என்ன சாப்பிட்டீங்க? பப்பு பா சாப்பிட்டீங்களா நீங்களும்?
பத்து.
பப்பா நல்லா உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு ரைம்ஸ் தெரியுமா? ரைம்ஸ் சொல்வீங்களா? சொல்லுங்க. குட் மார்னிங் மம்மி சொல்லுங்க.
கொம்மாலை பிள்ளாரி.
I am little baby,
அய
I drink milk.
அய பெண்.
Thank you mummy, thank you. Very good, clap பண்ணுங்களே. ஓகே யோகேஷ் என்ன சாப்பிட்டீங்க?
திணி.
இட்லியா? நீங்க ஒரு ரைம் சொல்லுங்க.
அலப்பாலோ.
நேர் என்ன சொன்னாரு? நல்லா படிக்க சொன்னாரா? படிச்சுட்டு என்ன பண்ண சொன்னாரு? நான் நல்லா படிப்பேன், நாட்டுக்காக உழைப்பேன். வெரி குட், கிளாப் பண்ணுங்க யோகேஷ்க்கு. சமுத்ரா என்ன சாப்பிட்டீங்க?
புரோட்டா.
புரோட்டாவா? நீங்க ஒரு ரைம் சொல்லுங்க.
Baby, baby, don't mommy bake chicken, sorry cat butter, baby, baby, don't.
Very good, clap பண்ணுங்க சமுத்ராவுக்கு. தர்ஷிகா என்ன சாப்பிட்டீங்க?
Ah, mm.
சவுண்டா சொல்லுங்க, கேட்கல.
சோறு.
சோறு சாப்பிட்டீங்களா? ஓகே, நீங்க ஒரு ரைம் சொல்லுங்க. சொல்லுங்க சவுண்டா.
குட்டாடி குட்டாடி கண்ணம்மா, குஞ்சு குட்டாடி கண்ணம்மா, பந்தையை பவக்க தொங்கு தள்ளி லொலுக்க பை வர பத்து பங்கு பவங்கு சின்ன ஏழைமைக்கு சுருக்கு பைய பத்து குலுங்கு குலுங்கு நந்துக்கோ.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க தர்ஷிகாவுக்கு. தீக்ஷிகா என்ன சாப்பிட்டீங்க?
லட்சம் சோறு.
ரசம் பூவா சாப்பிட்டீங்களா? ஏன் நேற்று வரல?
அம்மா போட்டுச்சு.
அம்மா போட்டுருந்துச்சா? சரியாயிடுச்சா அப்ப? ஓகே, நீங்க ஒரு ரைம் சொல்லுங்க.
ம்.
அதான் பரியாணி சொல்லுங்க.
அதான் பார் யானை அருவருக்கும் பானை கொம்பு ரெண்டு கோணை தண்டிக்கு வந்த சேனை.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க தீக்ஷிகாவுக்கு. சித்தார்த் என்ன சாப்பிட்டீங்க?
கீரை.
கீரை சாப்பிட்டீங்களா? Very good. இப்பெல்லாம் வெயில் நிறைய இருக்குல்ல, வெயில் காலத்துலலாம் கீரை நிறைய சாப்பிடணும், சரியா? அம்மா வீட்டிலலாம் கீரை செஞ்சாங்கன்னா சாப்பிடுங்க, ஓகேவா? சித்து நீங்கள் ஒரு ரைம் சொல்லுங்க.
பண்டக்காய் தின்னுவிட்டு பழக்கமான கை கழுவி பழக்கு மாட்டை ஏறுகிறது கடைக்கு உண்டான் சாமியப்பேன்.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க சித்துக்கு. கையால் என்ன சாப்பிட்டீங்க?
சோறு.
சோறு சாப்பிட்டீங்களா?
ம்.
ம், உருளைக்கிழங்கு செல்ல எப்படி சொல்லுங்க.
உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி நெங்க போச்சு, கத்திரிக்காய் கூரில கூங்க போச்சு, கத்திரிக்காய் ஏற்றி அளவுனுச்சு, அம்மா கூட சிரிச்சிச்சு.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க கையிலுக்கு. சரிதான். சம்யுக்தா என்ன சாப்பிட்டீங்க?
கீரை புவா.
கீரை பூவாவா? ஓகே, நீங்க ரைம் சொல்லுங்க.
தும்மா மம்மி.
ஆ சொல்லுங்க.
Duma mummy, Dumani, I am a baby. I shop. No, no, no.
Thank you mummy, thank you.
That's mummy, side.
I drink milk சொல்லணும், காஃபி இல்லை, சரியா? I drink milk, thank you mummy, thank you.
I miss that's mummy, side.
Very good, clap பண்ணுங்க சம்யுக்தாக்கு.
Ah, ah, chapati, edisha, tomato, tomato. No, no, no.
Very good. சரி கிருதி, நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
Daibuwa.
என்னது?
Daibuwa.
தயிர் பூவா சாப்பிட்டீங்களா? வெரி குட். நீங்க ஒரு ரைம் சொல்லுங்க.
குட்டை குட்டா குட்டா கண்ணம்மா பண்ணையில போவாக்கா, பங்குள்ள பாவாக்கா, பழைய பாட்டுக்கோ குறுக்குமா பாட்டுக்கோ நீளமா இருக்கோ குறுக்கு வாங்கிட்டோ போ.
ம் சொல்லுங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க கிருதிலேயாக்கு. சரி தர்மியா என்ன சாப்பிட்டீங்க?
பருப்பு.
பருப்பு பூவாவா? என்ன வாட்ச் பெருசாக வாட்ச் கட்டியிருக்கீங்க? டைம் என்ன சொல்லுங்க. ஏன் தட்டுறீங்க?
தட்டாத.
தட்டினா தான் வருமா? ஏ ஆமா, தட்டினா தான் வருமா? டைம் என்ன போயிடுச்சா? தெரியலையா? சரி, நல்லா இருக்கு. சரி, நீங்கள் ஒரு ரைம் சொல்லுங்க.
Good morning, mommy.
ஆ சொல்லுங்க.
Good morning, mommy. Good morning. I am little baby. I didn't make thank you, mommy. Thank you.
Very good, clap பண்ணுங்க தர்மியாக்கு. யாழினி என்ன சாப்பிட்டீங்க?
Dosa.
Dosa சாப்பிட்டீங்களா? கை வாயில் வைக்கக்கூடாது, சரியா? ஓகே, நீங்கள் ஒரு ரைம் சொல்லுங்க.
Ah, ah, chapati. Very young teacher. Tomato. Tomato. No, no, no.
Give me one, give me two, give me three.
Give me one. Give me two. Give me three.
No no no.
No, no, no.
Very good, clap பண்ணுங்க யாழினிக்கு. யாருமே கிளாப் பண்ணல யாழினி, நீங்க கிளாப் பண்ணிக்கோங்க. யாழினி நீங்களே கிளாப் பண்ணிக்கோங்க. Very good. யாசிக்கு என்ன சாப்பிட்டீங்க?
சோறு.
சவுண்டாக சொல்லுங்க.
சோறு.
சோறு சாப்பிட்டீங்களா? ஏன் கலர் ட்ரெஸ் யூனிஃபார்ம் எங்க?
அம்மா அப்பா வரல.
அம்மா துவச்சி போடலையா?
ம்.
சரி விடுங்க, ட்ரெஸ்ஸை விட்டுருங்க. சரி நீங்கள் ஒரு ரைம் சொல்லுங்க. சவுண்டாக சொல்லுங்க.
அணிமுல்ல எட்டல்ல ஆறு தீனா உள்ளாட ஆடு.
சவுண்டா கேட்கல. அன்பு மரணம். சவுண்டா சொல்லுங்க. பகுத்துண்டு சொல்லுங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க யாசிக்கு. மௌனிகா என்ன சாப்பிட்டீங்க? ம், சவுண்டா சொல்லுங்க. நூடுல்ஸ் சாப்பிட்டீங்களா? ஓகே, நீங்க ஒரு ரைம் சொல்லுங்க.
குட்டி குட்டி கண்ணம்மா, குட்டி குட்டி கண்ணம்மா, பந்தலே பாவக்க பைய வரவா போட்டுக்கோ, பணம் வாங்கிக்கோ, சுக்கு பையில போட்டுக்கோ, குளிக்கு குளிக்கு வாட்டுக்கோ.
ஆ சொல்லுங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க மௌனிகாவுக்கு. தன்யா, தன்யா இங்க பாருங்க. தன்யா இங்க பாருங்க, ஃபோன் பாருங்க. தன்யா என்ன சாப்பிட்டீங்க? இங்க பாருங்க, தன்யா என்ன சாப்பிட்டீங்க? போ சாப்பிட்டீங்களா? போ சாப்பிட்டீங்களா? ம், போ சாப்பிட்டீங்களா? யார் கூட வந்தீங்க? யார் கூட வந்தீங்க? அவ கூட வந்தீங்களா? சரி விடுங்க, இது விட்டுருங்க. கிளாப் பண்ணுங்க தன்யா, கிளாப் பண்ணுங்க. நீங்க கிளாப் பண்ணுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க. பிரணிகா என்ன சாப்பிட்டீங்க?
பொங்கல்.
இப்ப கை தட்டுங்க, கை தட்டுங்க. பிரணிகா என்ன சாப்பிட்டீங்க?
பொங்கல்.
பொங்கல் சாப்பிட்டீங்களா? நீங்க ஒரு ரைம் சொல்லுங்க.
குத்தாடி குத்தாடி கண்ணம்மா, குனிஞ்சு குத்தாடி கண்ணம்மா, குத்தாடி குத்தாடி கண்ணம்மா, குனிஞ்சு குத்தாடி கண்ணம்மா, வந்ததிலே பாக மங்கதிலே கலக்க வயவரமா பார்த்துக்கோ, கணக்கு வாங்கிக்க, பிள்ளைகளை வாங்கிக்கோ, திருப்பையை போட்டுக்கோ, குளிச்சு குளிச்சு நடந்து.
சவுண்டா சொல்லுங்க, கேட்கல. குலுங்கி குலுங்கி நடந்து போ. வெரி குட், கிளாப் பண்ணுங்க பிரணிகாவுக்கு. சரிடா. ஸ்மிருதிகா ட்ரெஸ் எடுங்க, வாயில வைக்கக்கூடாது. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? போ சாப்பிட்டீங்களா?
போ சாப்பிட்டீங்களா? சரி, வெரி குட். நித்யா என்ன சாப்பிட்டீங்க?
முருங்கைக்காய்.
முருங்கைக்காய் சாப்பிட்டீங்களா? Very good. Arudra என்ன சாப்பிட்டீங்க?
வெண்டைக்காய்.
வெண்டைக்காய் சாப்பிட்டீங்களா? வெண்டைக்காய் தின்று வீட்டு சொல்லுங்க.
வெண்டைக்காய் தின்னு
எந்திரிச்சு நின்னுக்கோங்க, சேர விட்டுருங்க.
வெண்டைக்காய் தின்னுவிட்டு விளக்கவி விளக்கவி மரத்து மேலே ஏறிக்கிட்டு சைக்கிள் வந்து சமைப்பேன்.
ம் வெரி குட். கிளாப் பண்ணுங்க ஆருத்ராவுக்கு. சரி, நித்யா ரைம் சொல்ல தானே? உருளைக்கிழங்கு செல்ல எப்படி சொல்லுங்க நித்யா.
உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்க பேச்சு கட்டிக்கா மூலல துபா போச்சு கட்டிக்கா எட்டு நடந்து அம்மாளுக்கு சிரிச்சிடுச்சு.
நித்யா அட்ரஸ் வாயில் வைக்கக்கூடாது. வெரி குட். கிளாப் பண்ணுங்க நித்யாவுக்கு. நஸ்தா என்ன சாப்பிட்டீங்க? போ சாப்பிட்டீங்களா?
சோறு.
சோறு சாப்பிட்டீங்களா? நீங்கள் ஒரு ரைம் சொல்லுங்க. என்ன ரைம் சொல்றீங்க? குட் மார்னிங் மாமி சொல்லுங்க.
Good morning, good morning, mommy. I am the baby.
I drink milk.
Thank you, me.
Thank you mummy, thank you.
Thank you, mommy. Thank you.
Very good. Sit down. Navaneetha என்ன சாப்பிட்டீங்க? போ சாப்பிட்டீங்களா? விடுங்க நஸ்தா, விட்டுருங்க. ரிஷி என்ன சாப்பிட்டீங்க? ரிஷி இங்க பாருங்க. ரிஷி என்ன சாப்பிட்டீங்க? கேரட்டா? கேரட் பால் சாப்பிட்டீங்களா? Very good. Kaushik, Guhan, நீங்களும் அங்கே இருக்கீங்களா? ஆ, குகன் என்ன சாப்பிட்டீங்க?
It's
கையெடுங்க, வாயிலேருந்து கையெடுங்க. சொல்ல மாட்டீங்களா? கௌசிக் என்ன சாப்பிட்டீங்க? ம் பஸ் சாப்பிட்டீங்களா? ஓகே, உங்க சாப்பிட போலாமா இப்போ? ஓகே, பாய் சொல்லிடுங்க. பாய் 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 சொல்லுங்க. தனியா பாய் சொல்லுங்க. பாய் பாய்.
பாத்ரூம் போறாரு.